அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கள்ளுண்ணாமை. உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றிக் கண் சாய்பவர். போதைப் பொருளான கள்ளினை மறைந்திருந்து அருந்துவோர் பிறருக்கு தெரியாது என்று நினைப்பர். மறைந்திருந்து மது அருந்துபவனைக் கண்டு என்றும் ஏளனமாய் இகழுவார்கள் அவர்களது ஊர் மக்களே. ஏனெனில் இப்படி மதிகெட்டு மது அருந்துகின்றானே என்று. ஒருவனது தீய பழக்கமோ அல்லது தீய குணமோ என்றாவது ஒரு நாள் வெளிப்பட்டே தீரும் என்ற ஆறுமுக பெருமானே. நமது எண்ணத்தை ஈர்க்கும் நிலை குருவின் நிலையில் சேரும்போது அவர்களுடைய பரிபூரண ஆசிகளை பெறுகின்றோம். குருவை நினைத்து நாம் தியானிக்கும் போது குருவிற்கு அது தெரிந்து நமக்கு உடனே ஆசி வழங்குகின்றார். அதற்கு நமது எண்ணத்திலும் செயலிலும் உண்மை நிலையை கடைபிடிக்க வேண்டும். விஷத்தன்மை கொண்ட உணவை உண்ணுகின்றோம். மது மட்டுமல்ல, மாமிசமும் விஷத்தன்மை கொண்டதுதான். உணவில் மட்டும்தானா என்றால் உணர்விலும் விஷத்தன்மை உள்ளது. அதனால் செய்யும் செயலிலும் தீமை கலந்து விடுகிறது. நன்மையை சிந்திப்பவர்களும் பேசுபவர்களும் செயல்படுபவர்களும் கூட நல்லதையே வெளிப்படையாக செயல்பட முடியாத சூழ்நிலை உருவாகி விடுகிறது. நல்லதையே சிந்திப்போம், பார்ப்போம், பேசுவோம், செயல்படுவோம். ஞானியர்களின் திருநாமமே பூஜை, ஞானியர்களின் பெருமையே தர்மம் செய்தல். குருநாதர் இட்ட கட்டளையின்படி இத்தகைய நிலைகளை நாம் இன்று செயல்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.